மனித இனத்தின் அதிசிறந்த சாதனை. இந்த பூமியின் தலைவிதி இந்த பூமியில் உள்ள மக்களாகிய எங்களது பொறுப்பு. தலைவர்கள் எங்களது பிரச்சனைகளை தீர்ப்பார்கள் என நாங்கள் அவர்களை நோக்கி பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களில் தான் சார்ந்து இருக்க வேண்டும், தலைவர்களில் அல்ல. நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கையை எடுத்து வர வேண்டும். நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பாதையிலே ஒளியேற்ற வேண்டும். போர்கள் புரிவதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. போர்கள் ஒரு தெரிவாகவே இருக்கக்கூடாது. பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். உங்களது வேற்றுமைகளை பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். உங்களது ஏதோ ஒரு காரணத்திற்காக இன்னொருவரை கொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த காலகட்டத்தில் மற்றும் எந்த காலகட்டத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எளிமையாக மாறுங்கள். அத்துடன் சுயமரியாதையை உணருங்கள். எளிமையாக மாறி எது நிஜமோ அதனை பாருங்கள். அரபு உலகத்தில் பிரகாசிக்கும் அதே சூரியன்தான் இந்திய உலகத்திலும் பிரகாசிக்கிறது. அதே சூரியன்தான் மலேசிய உலகத்திலும் பிரகாசிக்கிறது. அதே சூரியன்தான் ஆஸ்திரேலிய உலகத்திலும் பிரகாசிக்கிறது. அமெரிக்கா, கனடா, சவுத் அமெரிக்கா என எல்லா இடங்களிலும் அதே சூரியன்தான் பிரகாசிக்கிறது. நாங்கள் எல்லோரும் இந்த அழகான ஒரே பூமியில்தான் வசிக்கின்றோம். உலகம் எங்களுக்கு வேற்றுமைகளை கற்றுக் கொடுக்கிறது. நான் அந்த ஒற்றுமைகளை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏனெனில் அதனால் நாங்கள் எல்லோரும் சுயமரியாதையை உணர முடியும். நாங்கள் எல்லோரும் எளிமையை உணர முடியும். நாங்கள் எல்லோரும் மற்றவர்களது சுமையை உணர முடியும். மற்றவர்களது துன்பத்தை உணர முடியும். அத்துடன் மற்றவர்களது பேரார்வத்தில் பங்கேற்க முடியும். அதுதான் நாகரீகம். உள்ளம் எனும் மேடையிலே இந்த பூமியில் உள்ள தனிப்பட்ட மனிதர்களிலே இந்த அமைதி நடனம் ஆட வேண்டிய தேவை உள்ளது. அதற்கு விருப்பங்கள் அல்ல, உறுதியான தீர்மானம் தேவை. அதற்கு வரை விளக்கணங்கள் அல்ல, தெளிவு தேவை. எங்களாலே சந்திரனுக்கு செல்ல முடியும் என்றால் எங்களாலே எல்லாவற்றிலும் மிகவும் குறுகிய தூரமான ஒரு மனிதனது சொந்த உள்ளத்திற்கும் செல்ல முடியும். நம் எல்லோரிடமும் உள்ளே உள்ள ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக செல்ல முடியும். விவேகத்துக்கும் அறிவுக்கும் இடையிலான வித்தியாசத்தை கண்டு கொள்ளுங்கள். அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அந்த அறிவை விவேகமாக உபயோகியுங்கள். அறிவை பெற்றிருப்பது மிகவும் நல்லது. அந்த அறிவை பயிற்சி செய்வதுதான் விவேகம். இந்த உலகில் ஏராளம் தொழில்நுட்ப அறிவுகள் உள்ளன. ஆனால் அந்த விவேகம் இல்லாமல் நாங்கள் அதனை மற்றவர்களை கொல்லுவதற்கு உபயோகப்படுத்துகிறோம். அதனை விவேகமாக உபயோகியுங்கள். அது இந்த பூமி உஷ்ணம் அடைவதை மாற்றி அமைப்பதற்காக பயன்படுத்த முடியும். அதனை வட துருவ கரடிகள் தங்களது வாழ்விடத்தை இழக்காதிருப்பதற்காக பயன்படுத்த முடியும். நாங்கள் அவற்றை விவேகமாக உபயோகித்தால் மனிதர்கள் செய்த கெடுதலான விஷயங்களை இந்த தொழில்நுட்பத்தினாலே மாற்றி அமைக்க முடியும். உங்களுக்கு என்ன தேவை என்றால் மற்றைய நபரின் சூழ்நிலையில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று உணர வேண்டும். பரிதாபப்படுவது அல்ல, மற்றவர்களது நிலைமையை புரிந்து கொள்வது. ஏதாவது ஒன்று இந்த போர்களை நிறுத்த முடியும் என்றால் அது மற்றவர்களின் சூழ்நிலையை உணர்வதுதான். இப்பொழுது மக்கள் மற்றவர்களது சூழ்நிலைகளை உணர்வதில்லை. மற்றவர்கள் சூழ்நிலையில் தன்னை வைத்து பார்ப்பது.
அதனுடைய அர்த்தம் நீங்கள் மற்றவர்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்வது என்று அல்ல. அதனுடைய அர்த்தம் நீங்கள் மற்றவர்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ளாது இருப்பது என்றும் அல்ல. ஆனால் மற்றவரது கண்ணோட்டம் எவ்வாறு உள்ளது என்பதை கண்டுகொள்வதாகும். நாங்கள் மற்றவர்களது கண்ணோட்டத்தை பார்ப்பதில்லை. அதனால்தான் நாங்கள் கடவுளின் பெயராலே சண்டை போடுகின்றோம். அதனால்தான் நாங்கள் மதத்தின் பெயராலே சண்டை போடுகின்றோம். அமைதியின் பெயராலே சண்டை போடுகின்றோம். ஆனந்தத்தின் பெயராலே சண்டை போடுகின்றோம். இந்த பூமியில் எப்பொழுதும் மிகவும் மதிப்பு மிகுந்ததாக கருதப்பட்ட எல்லா விஷயங்களையும் பற்றி நாங்கள் சண்டை போடுகின்றோம். எவையெல்லாம் சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டுமோ அவையெல்லாம் சண்டை போடுவதற்கான விஷயங்களாக மாறிவிட்டன. மற்றவர்கள் மேல் மட்டுமன்றி தமது இடங்களை தொலைத்து விடுகின்ற விலங்குகள் மீதும் ஈவு இரக்கம் இருக்க வேண்டும். இந்த உலகில் என்ன நடைபெறுகின்றது என்பதை நான் காண்கின்றேன். அது நல்லது அல்ல. நாங்கள் அதனை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த மாற்றம் எங்களில் இருந்து மட்டும்தான் ஆரம்பிக்க முடியும். இப்பொழுது நாங்கள் அந்த மாற்றம் மற்றவர்களில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும், எங்களில் இருந்து அல்ல என எண்ணுகிறோம். ஏனெனில் நாங்கள் யார் என எங்களுக்கு தெரியாதுள்ளது. நாங்களும் மற்றவர்கள் போன்றவர்கள்தான். உங்களை அறிந்து கொள்ளுதல் மிகவும் பெருமதி வாய்ந்தது. யார் இதனாலே நன்மை அடைவார்கள்? நாங்கள் தான் நன்மை அடைவோம். எங்களது எதிர்கால சந்ததி நன்மை அடையும். அவர்களது பிள்ளைகள், அவர்களது பேர பிள்ளைகள் நன்மை அடைவார்கள். இந்த உலகம் தங்களுடையது என பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு உலகமாக இருக்க முடியும். என்னிடம் ஒரு மிகவும் பலமான உணர்வு உள்ளது. நாங்கள் உண்மையிலேயே இதனை விரும்பினால் இதனை எங்களால் செய்ய முடியும்.